பழனி முருகப்பெருமான் கோவிலுக்கும் கேரள மக்களிடையேயான ஆன்மீக மற்றும் வரலாற்று தொடர்புகள் என்ன? பழனி கோவிலின் சிறப்புகள், சேர மன்னரின் பங்கு மற்றும் குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம் குறித்து விரிவாக அறியுங்கள். நீங்களும் முருகன் பக்தர் என்றால் இந்த பதிவை லைக் செய்துவிட்டு நீங்கள் பழனிக்கு எத்தனை முறை சென்றுள்ளீர்கள் என்று கமெண்ட் செய்யவும் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். ஒவ்வொரு மாநிலத்திலும் உலக பிரசித்தி பெற்ற பல ஆலயங்கள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் திருப்பதிக்கு செல்வது, கேரளா சபரிமலைக்கு செல்வது போலவே ஆந்திராவில் இருப்பவர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தருகிறார்கள். அதேபோல கேரளாவில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக வரக்கூடிய கோவில்களில் ஒன்றுதான் பழனி. அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி கோவிலுக்கும் கேரளவாசிகள் அதிகமாக பழனி சென்று முருகனை தரிசிப்பதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று பார்க்கலாம். பழனி.